பாட்டு பாடவா?
இந்த பாட்டை யாராவது மறந்திருக்க முடியுமா என்ன? இன்னைக்கும் நம் காதில் தேனாக வந்து விழுந்து கொண்டிருக்கும் ஒரு பாடல். இந்த பாடலை பாடியது எல்லோருக்கும் தெரியும், A.M. ராஜா என்று. அவருடைய சொந்த இசையில் பாடிய பாடல் அது. தேனிலவு என்ற திரைப்படம் அது. அடுத்த பாடலை பாருங்க.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
இந்த பாடலை முணுமுணுக்காத ஆட்கள் யாருமே இல்லை. அனைவரும் கெட்டறிந்த பாடல், எல்லோரும் நெஞ்சையும் உலுக்கும் பாடல். அப்படியே ஒரு இடமோ செய்யும், ஒரு மனசை ஒரு செய்யும் இந்த பாடல். காரணம் நிச்சயமாக A.M. ராஜா ஜிக்கி. குலேபகாவலி, அதாவது எம்ஜிஆருக்காக பாடிய பாடல் அது. TR Raman direction. 1955இல் வந்த படம் இது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் மியூசிக். இந்த பாட்டு ரெக்கார்ட் ஆகும்போது ஒரு பெரிய ஒரு கலாட்டா நடந்தது. அதை அந்த வீடியோல பார்ப்போம்.
பூவில் தோன்றும் மென்மை உந்தன் பெண்மை அல்லவா?
இந்த பாடலும் தேனிலவு தான். இதுலயும் ஏம் ராஜா தான். அவர் மியூசிக்கும் அவர் தான். அவர் தன்னுடைய மனைவி ஜிக்கியோட பாடின பாட்டு. ரொம்ப ஸ்பீடி சாங் அது. ரொம்ப நவீன முறையில் படமாக்கப்பட்ட ஒரு படம் அது. தேனிலவை பற்றி அப்புறம் பார்ப்போம். இந்த பாட்டுலேயும் நிறைய விசேஷம் இருக்கு.
கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார்.
1962ல வந்த படம் இது. அது ஆடிப்பெருக்கு. இதுலயும் மியூசிக் வந்து A.M. ராஜா தான். இந்த படத்துல வந்து A.M. ராஜா ஒப்பந்தமாக கூடாதுன்னு ரெண்டு மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து சண்டை போட்டாங்க. வேற யாரும் இல்லை, KV மகாதேவனும் விஸ்வநாதன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி கூட கிடையாது, விஸ்வநாதனும் தான். ஆக இந்த படம் வந்து நல்ல எல்லா பாட்டு எல்லாமே சக்சஸ் ஆனிச்சு. பார்ப்போம் இருங்க.
ஆடாத மனமும் ஆடுதே.
1960இல் வெளிவந்த ஒரு AVM படம் இது. களத்தூர் கண்ணம்மா, கமல்ஹாசன் அறிமுக டெபியூட் படம் அது. இதில் A.M. ராஜா, அது சுதர்சன மியூசிக்கில் வந்து A.M. ராஜா ஜிக்கி, அதோடு இல்லாமல் A.M. ராஜா சுஷீலா நிறைய ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு ரொம்ப பயங்கர ஹிட். இந்த பாடலை பற்றி ஏன் இப்போ போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் கொடுத்த க்ளூஸ்ல எல்லாம் ஒரு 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 சூட்சமங்கள் இருக்குது. நீங்கள் இந்த கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஹீரோ யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா A.M. ராஜா தான். A.M. ராஜா அவர்களை பற்றி இந்த வீடியோ போடுவதில் நம்ம ரொம்ப பெருமை அடைகின்றோம். காரணம், அவர் அப்பேற்பட்ட ஒரு மனிதர், மிக நல்ல மனிதர், மனிதாபிமானம் மிக்கவர். அதாவது கொஞ்சம் கோபக்காரர் அப்படிம்பாங்க, எடுத்தறிந்து பேசுவார் அப்படிம்பாங்க. அவர் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் இதில் நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்படி, என்ன, ஏது, இவர் யார் எதிர்த்தார்கள், யார் ஆதரித்தார்கள், எப்படி இவர் வந்து மியூசிக் ஃபீல்டுக்கு வந்தார் அப்படிங்கெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வாராயோ வெண்ணிலாவே.
இந்த தேன் குரலுக்கு சொந்தமான A.M. ராஜா அவர்கள் வந்து பிறந்தது எங்க அப்படின்னு கேட்டால் சித்தூர். இவருடைய முழு பேர் வந்து A.M. ராஜா. அது என்ன A.M. ராஜா அப்படின்னா ஆமலே முத்துராஜுலு ராஜா அப்படிங்கிறது தான். ஆமலே முத்துராஜுலு அப்படிங்கிறது அவருக்குள்ள இனிஷியல், அதுதான் அது ஏஎம் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சித்தூரில் பிறந்தார். சித்தூரில் பிறந்து அவருடைய தந்தை வந்து இளம் வயதில், அதாவது இவருக்கு 3 மாதம் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை, அவர் தந்தையை தவறிவிட்டார். அதனால் அவர் அம்மாவோட இங்கே வந்துடுறார், தமிழ்நாட்டுக்கு வந்துடுறார். தமிழ்நாட்டில் அவங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா வேலூர். அந்த வேலூர் வந்து ரேணுகாபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து குடிபெயர்றாங்க.
பள்ளிக்கூட படிப்பு, அது மாதிரி இன்டர்மீடியட் படிப்பு எல்லாமே வந்து ரேணுகாபுரத்தில் தான். வேலூருங்கிற இடத்துல வேலூரில் தான் படிக்கிறாரு ஏஎம் ராஜா. ஏஎம் ராஜாவுக்கு வந்து இரண்டு மொழிகள் வந்து புலமை. அதாவது எதாவதுன்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு, அது மாதிரி தமிழ் ரெண்டுலையும். அம்மா வந்து தமிழ் அப்படிங்கிறாங்க. அவர் படித்து முடிச்சுட்டு அப்புறம் சென்னைக்கு போகிறாரு. சென்னையில் வந்து பச்சையப்பாஸ் அந்த கல்லூரியில் வந்து பிஏ படிக்கிறாரு.
பாட்டு பாடவா?
பச்சையப்பாஸ் காலேஜ் தான் இவருக்கு ஒரு திருப்பு முனை. என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே ரெண்டு ஆல்பம் போடுறாரு. அங்கே படித்து முடிச்சுட்டு அவர் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அங்கே உள்ள மியூசிக் டீச்சர்ஸ்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதோட ரெண்டு ஆல்பம் போடுறாரு. அந்த ரெண்டு ஆல்பம் கூட தெலுங்கு பாட்டு தான் அது. அந்த பாட்டுக்கு வந்து ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு யார் என்ன எதுன்னு தேடும் பொழுது KV மகாதேவனுடைய உதவியை நாடி இருக்கின்றார்கள். அவர் தான் ஆர்கஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கிறாரு. அந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆகுது. எங்கே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் இண்டியா ரேடியோவில் ரிலீஸ் ஆகுது. அதுதான் டெபியூட் சாங். அவருடைய இசை, அவருடைய லிரிக், அவருடைய குரல். அந்த இரண்டு பாடல்களும் ஆல் இண்டியா ரேடியோவில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. அது யார் காதில் எட்டுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெமினி எஸ் வாசன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப லீடிங்காக இருக்கிறாரு. அவர் தயாரிப்பாளர், அவர் டைரக்டர், சினிமாவை பற்றி கரைத்து குடித்தவர். அவருக்கு இந்த செய்தி எட்டுகிறது. அந்த பாடலை கேட்கின்றார். இதுக்கு யார் குரல், இந்த குரலை நாம் பயன்படுத்தி கொண்டால் என்ன என்று ஏஎம் ராஜாவுக்கு அழைப்பு விடுவிக்கின்றனர். ஏஎம் ராஜா வர்றாரு. எஸ் வாசன் ஏஎம் ராஜாவை நேரில் உட்கார்ந்து பாட சொல்லி குரலை கேட்கிறார். ரொம்ப ஒரு பிடிச்சி போயிடுச்சு அவருக்கு. ரொம்ப அருமையான வாய்ஸ், ரொம்ப சாஃப்டா இருக்கு, எல்லாம் ஹை பிச்சில் ஆய் உயின்னு கத்துறாங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு கல்கி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருடைய எஸ் வாசனுடைய நண்பர், அவரிடம் விசாரிக்கின்றார். ஓஹோ, இவர் போட்டுடலாமே, நல்லா இருக்கு அப்படின்னு ஒன்று தான் இவருடைய முதல் பாடத்தில் ஏஎம் ராஜா அறிமுகமாகின்றார், பாடகராக அறிமுகமாகின்றார். அந்த படத்தின் பெயர் வந்து சம்சாரம்.
சம்சாரம் சம்சாரம் சம்சாரம்.
இந்த பாடல் தான் ஏஎம் ராஜா முதல் முதல் திரையிசைக்காக பாடிய பாடல். அதை வந்து அறிமுகப்படுத்துனது வந்து எஸ் வாசன் சம்சாரம் அப்படிங்கிற ஒரு படம் இது. இதுல என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டீங்கன்னா அந்த பாட்டு பயங்கர ஹிட். இப்ப கேட்கும்போது என்னமோ தெரியும் நமக்கு ஒரு கிளாசிக்கலா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அந்த காலத்துல பயங்கரமான ஹிட் இந்த பாட்டு.
சகல தர்மசாரம் சுகஜீவனாதாரம்.
சந்துரு அப்படிங்கிறவர் தான் இயக்குனது இந்த படத்தை. 1951 வந்த படம் இது. புஷ்பவல்லி அப்படிங்கிறவங்க தான் ஹீரோயின். அப்ப ஹீரோவுக்கு ஈக்குவல் அவங்க. அவங்கள வந்து கிடைக்கிறதெல்லாம் அவங்க கால் ஷீட் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். MK Radha, அது மாதிரி புஷ்பவல்லி, அது மாதிரி குமாரி வனஜா அப்படின்னு ஒருத்தவங்க, இவங்கெல்லாம் நடித்த படம் தான் அது. சூப்பர் டூப்பர் படம் அது. இந்த படத்துல வந்து இவர் பாடின பாட்டு, ஏஎம் ராஜா பாடின பாட்டு படு ஹிட் ஆயிற்று என்று சொல்கின்றார்கள்.
சம்சாரம் சம்சாரம்.
படத்துக்கு இசை யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கர சாஸ்திரிகள் அப்படிங்கிறவர். அவர் ஒரு தெலுங்கு படத்துக்கு வந்து மியூசிக் போட்டுக்கிட்டு இருந்தவர். அதோடு இல்லாமல் MD Parthasarathy அப்படிங்கிறவர் ஒரு தமிழ்னஸுக்காக ஒரு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படிம்பாங்க. ஆக MD Parthasarathy அவர் வந்து இணை இசை இயக்குனர். இசை இயக்குனர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் சங்கர சாஸ்திரி தான். அவரை கலந்துகிட்டு தான் AM ராஜா வந்து அறிமுகப்படுத்துறாரு SS Vasan.
கணவன் மனைவி ஒன்றாய் இரு கண்ணும் மணியும் போலே.
இப்படி போகிறது அதாவது AM ராஜாவோட இசை பயணம். அதோடு இல்லாமல் அப்புறம் வந்து MG Ramachandran வந்து 2 படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது AM ராஜாவுக்கு. அந்த வாய்ப்பை தேடி தந்தவர் வந்து கல்கி. ஏன்னா கல்கி வந்து SS வாசனுடைய ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டு. அதோடு இல்லாமல் அந்த சங்கர சாஸ்திரிக்கு இந்த குரல் ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால எம்ஜிஆர் நடித்த 2 படங்களுக்கும் இவரே ஒப்பந்தமாகின்றார்.
கணவன் மனைவி ஒன்றாய்.
பாடல்களை மட்டும் பாடிக்கொண்டிருந்த AM ராஜா அவர்கள் எப்பொழுது இசை அமைப்பாளரானார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1958 CV Sridhar EK படம் அது. அது வந்து ஷோபா அப்படிங்கிற ஒரு படம். அதில் தான் ஒரு மியூசிக் டைரக்டராக அவர் அசைன் ஆகிறாரு. யாரு? AM ராஜா. அது வரைக்கும் பாடிக்கிட்டு தான் இருந்தார். இடையில வந்து ஹிந்தி பாடல்கள் பாடினாரு, மலையாளத்தில் பாடுறாரு, கன்னடத்தில் பாடுறாரு, தெலுங்குல பாடுறாரு, சிங்கள பாடல்களுக்கும் நிறைய இவர் டியூன் போட்டு பாடிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு 50லிருந்து ஒரு 60க்குள்ள ஓடுது. 58இல் தான் இவர் ஒரு அதாவது ஆதர்சமான ஒரு மியூசிக் டைரக்டராக வெளிவருகின்றார். அந்த படம் ஷோபா. சோபா அப்படிங்கிற இந்த படம் வந்து 1958 வந்து ரிலீஸ் ஆனது. CV Sridhar, நம்ம ஸ்ரீதர் தான், அவர் தான் டைரக்ஷன். தெலுங்கு படம் இது, அதான் முக்கியம். அது தெலுங்கு படத்துல தான் முதல் முதல்ல வந்து AM ராஜா மியூசிக் டைரக்டராக அறிமுகமாகிறார். இது எதுக்கு இந்த டைட்டில் நம்ம காமிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது எனக்கு கிடைச்சது இது. அதில் பாருங்க, அந்த டைட்டில் மியூசிக் வந்து எவ்வளோ அழகா ஒரு மாடர்னைஸ்டா போட்டிருக்காரு பாருங்க. அப்புறம் விசாரித்த வகையில் கிடைத்த தகவல், புத்தகங்கள்ல வந்த செய்தியெல்லாம் பார்க்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல தெலுங்குல வந்து இந்த மாதிரி ஒரு சிவிலைஸ்டு, அதாவது ஒரு மாடர்னைஸ்டு மியூசிக் பண்ணது வந்து AM ராஜா தான் அப்படிங்கிறாங்க. பாருங்க, complete violin piece, third fourth ஆக்டிவ்ல வாசிக்கிறாரு. நம்ம பப்பிலக்கரி, ஆர்டி பொம்மன்லாம் வாசிப்பாங்க, லட்சுமிகாந்த் பியார்லால் இப்பொழுதைக்கு அந்த மாதிரியான இசை இது. ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா அத்தனை வயலின் இது. அவரோட டைட்டில் வரும் இதுல அப்படிங்கிறது முக்கியம். தெலுங்கு படிக்க தெரிஞ்சவங்க பார்த்துருப்பாங்க. அது நமக்கு ஏஎம் அப்படிங்கிறது தெரியுது இல்ல, அதனால பக்கத்துல ராஜாவா தான் இருக்கும் அப்படிங்கிறது. இது AM ராஜானுடைய டெபிட் ஃபிலிம் இதுதான் அப்படிங்கிறது. இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு நீங்க காதுல விழுது, நீங்க சொல்றது காதுல விழுது. அடுத்தடுத்து என்ன செய்கின்றார் AM ராஜா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
తీర్పబోయి ఎదజేర్చి నన్ను.
அதே படம் தான் இந்த ஷோபா அப்படிங்கிற படம் தான் அது. அது என்டிஆர் அஞ்சலி தேவி நடித்த படம் அது. ஆக அவருடைய ஏஎம் ராஜா டெபியூட் ஃபிலிமே வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவினுடைய படத்துல தான் அவர் வந்து அறிமுகமாயிருக்கிறாரு. தமிழில் என்ன படத்துல இவர் வந்து அறிமுகமானார் அப்படின்னா கல்யாண பரிசு என்று கூறப்படுகிறது. அப்புறம் விடிவெள்ளி. இன்னொரு சூப்பர் ஹிட் படம் அவருக்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தேன் நிலவு. தேன் நிலவுல 3-4 பாடல்கள் சூப்பரா இருக்கும். படமும் நல்ல படம், ஒரு கௌபாய் ஸ்டைலில் உள்ள படம். அது மாதிரி ரொம்ப ஒரு மாடர்னைஸ்ட் மியூசிக். அந்த பாட்டில் வந்து ரொம்ப ஒரு அதாவது ஸ்ட்ரிங்ஸ் கிட்டார் தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுமாதிரி ரிதம் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, எஃபெக்ட், அந்த எஃபெக்ட் அந்த ஜோனுடைய டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கு அந்த பாட்டில்.
பாட்டு பாடவா,
KV Mahadevan, MS Viswanathan அவங்களுடைய பாடல்லாம் கேட்டு நமக்கு புளிச்சு போன டைமில் இந்த மாதிரி ஒரு பாடல் வந்தது வந்து மக்களை வந்து ஒரு கிளறி விட்டது என்று சொல்லலாம்.
பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
தேனிலவு என்கின்ற படம் வந்து ஸ்ரீதரோடது. ஆமாம், CV Sridhar direct பண்ண படம் தான். ரொம்ப ஒரு சாதாரணமாக எடுத்திருப்பாரு, ரொம்ப பிரமாதமாக வந்த படம். அது மாதிரி இந்த மியூசிக்கும் கூட ரொம்ப ஒரு யதார்த்தமாக போட்டிருப்பாங்க. ரொம்ப ஒரு ஸ்வீட்டான எல்லா டியூன்ஸும் ஸ்வீட்டு.
பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா.
இதில் 3 பாடல் வந்து ஹிட்டுங்க. இதில் இந்த பாடல் ஒன்று, அப்புறம் வந்து அந்த காலையும் நீ
காலையும் நீயே மாலையும் நீயே,
அந்த பாடல் ஒன்று, அப்புறம் ஓஹோ எந்தன் பேபி. இந்த பாட்டு 1961 வந்து ஒரு கலக்கு கலக்கியதாக கூறப்படுகிறது. ரொம்ப ஒரு ஸ்பீடி சாங், ரொம்ப ஒரு மெலடியா, ரொம்ப ஒரு மைல்டா போயிட்டு இருக்கிற காலத்துல இப்படி ஒரு ரொம்ப ஒரு வெஸ்டர்ன் டைப்ல ஒரு சாங் வந்து சூப்பர்பா ஒரு ஹிட் ஆனிச்சு இந்த பாட்டு. Lead guitar, bass guitar, accordion, அப்புறம் மாண்ட்லின் எல்லாம் போட்டு ஒரு புகுந்து விளையாண்டு இருப்பார். இதுல ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா செஞ்சிருப்பாரு AM ராஜா அந்த பாட்டை. மெட்டுக்காக எழுதப்பட்ட வரிகள் தான் கண்ணதாசனுடைய கவிதை. ரொம்ப நயம்பட இருக்கும். எப்படி ஒரு டியூன் கொடுத்தாலும் அதை எழுதக்கூடியவர் கண்ணதாசன்.
ஓஹோ எந்தன் பேபி,
முழு பாட்டையும் சில காரணங்களால் நம்ம இங்கே போட முடியாது. அதனால நீங்க என்ன செய்றீங்க, இது பாட்டில் டவுன்லோட் பண்ணி நீங்க அந்த ஹெட்ஃபோன் வச்சு நீங்க கேளுங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும். அப்படியே இரவு நேரங்களில் தூங்க போவதற்கு முன்பு இந்த பாடலை கேட்டால் உங்களுக்கு அப்படியே அழகான தூக்கம் வரும்.
நீ வாரா எந்தன் பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காண.
இதே படத்தில் உள்ள ஒரு இன்னொரு அற்புதமான ஒரு பாடல், எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற பாடலும் கூட சொல்லலாம். இது எப்படி டெண்டுல்கர் நல்லா விளையாண்டாலும் கூட கோலியினுடைய விளையாட்டு எப்படி இருக்கும், அது மாதிரி இந்த பாடல் இந்த தேனிலவு படத்தில்.
ஜெமினி கணேசன், வைஜெயந்தி மாலாவுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுல ஒரு 25 வயலின் இருக்கும். அதே மாதிரி ஃப்ளூட்ஸ், எல்லா ஃப்ளூட்ஸும் மிக்ஸ் பண்ணி வர்ற சவுண்ட் அது. KV Mahadevan, MS Viswanathan இருவரையும் கதிகலங்க வைத்த பாடல் அது. அதனால தானே என்னவோ தெரியல, ஏஎம் ராஜா மேல அவங்க கொஞ்சம் கோபப்பட்டாங்க. அந்த செய்தியை பிறகு சொல்றேன் நான். இது வந்து தேனிலவு இருக்கட்டும். அதுல வந்து KV Mahadevan வந்து ஏஎம் ராஜா மேல கோபப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு படம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனமுள்ள மருதாரம் அப்படிங்கிற படத்துல வந்து ஒரு மியூசிக் பண்ணும் பொழுது இவர் சொன்ன நோட்டை வந்து அவர் பாடினாரு தான். யார்? ஏஎம் ராஜா. ஸ்கேலை கொஞ்சம் ரைஸ் பண்ணி பாட சொல்லியிருக்காரு. இல்லை எனக்கு இது 2.5 போதும், ஒரு டி ஷார்ப் அது போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒத்துக்கல. உடனே அந்த படத்துல இருந்து டிராப் அவுட் பண்ணாரு KV Mahadevan. யார்? ஏஎம் ராஜாவை அவர் பாடும் பொழுது. அதுக்கு பிறகுதான் அவர் மியூசிக் டைரக்டர் வந்துட்டார் ஏஎம் ராஜா. அதே மாதிரி MS விஸ்வநாதனும் ஏஎம் ராஜா மேல கோபப்பட்டது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது ஜெனோவா அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்துல பாடும்பொழுது இதே மாதிரி கதை தான். அவர் ஒத்துக்கல. ஏன்னா இவர் ஒரு எக்ஸ்பர்ட். இவர் வந்து இந்துஸ்தானி, அது மாதிரி கர்நாடிக், அது மாதிரி உங்களுக்கு எல்லா இசை கரைச்சி குடிச்சவர் இவர் ஏஎம் ராஜா. அவர் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரு MS. அவர் விடல. யாரு? இவர் அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கல. அதனாலையும் அந்த படத்துல இருந்து ஏதோ ஒரு படம், அது ஜெனோவாங்கிற படம், அந்த படத்தோடு ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு விஸ்வநாதன் ராமமூர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏஎம் ராஜாவை பாட வைத்தாலும் கூட ராமமூர்த்தி தான் இவரை வந்து டீல் பண்ணுவாரு அப்படிங்கிறது பழைய கதைகள். அந்த இரண்டு சம்பவங்களும் ஏஎம் ராஜாவுக்கு வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது உண்மை. ஏன்னா நிறைய சான்சஸ் இல்லை. இருந்தாலும் கூட வி குமார் அப்படிங்கிறவங்க நிறைய, அது மாதிரி சுதர்சன் நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு ஏஎம் ராஜாவுக்கு. ஏஎம் ராஜா மியூசிக் போட்டாலும் கூட மற்ற இசை அமைப்பாளர்களின் பாடல்களில் இசையில் பாடியது எது என்றால் வி குமார், சுதர்சன், கோவர்தனம், சங்கர் கணேஷ் கூட நிறைய அவருக்கு சான்சஸ் கொடுத்திருக்காரு. யாருக்கு? ஏஎம் ராஜாவுக்கு. அப்படி போகுது ஏஎம் ராஜாவினுடைய கதை. KV Mahadevan, MS Viswanathan ரெண்டு பேரும் அவர் மேல ஒரு காழ்ப்பை ஏற்படுத்தியதற்கு காரணம் என்ன என்றால், இவர் ஒரு திறமைசாலி, ஏஎம் ராஜா திறமைசாலியா இருந்ததும் ஒரு காரணம் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் கூட அவர் வந்து ஒரு டஃப், அவர்கிட்ட வந்து ஒர்க்கு, அவர்கிட்ட ஒர்க்கு வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட். யார் மேல? ஏஎம் ராஜா மேல. இது KV Mahadevan, Viswanathan ரெண்டு பேர் தான் சொன்னாங்களே ஒழிய வேற எந்த இசையமைப்பாளர்களும் சொல்லவில்லை. ஈவன் தேவராஜ் அப்படிங்கிற ஒரு ஜி தேவராஜன் ஒரு மலையாள இசையமைப்பாளர் இருந்தார். அவர் வந்து புகழாரம் சூட்டுவார். யார்? ஏஎம் ராஜாவை. மிக பக்கா ஜென்டில்மேன் அவர், அவர் ஒரு நேர்மையஸ்தர், அவரை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது என்றெல்லாம் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம்.
A.M. ராஜா டியூன் பண்ண இந்த மாதிரி பாடல்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, கேட்கும் போதே நமக்கு தெரியுது, இந்த மாதிரி மகான்களுக்கு வந்து நிச்சயமாக எதிர்ப்பு இருந்திருக்கும். அது ஒரு பாலிடிக்ஸ். இவர் யாரையும் மற்ற கலைஞர்களை, சக கலைஞர்களை வந்து கொஞ்சம் திறமையாக இருந்தால் அவர்கள் வளர விடாமல் செய்வது என்பது அது ஒரு கிண்டா ஒரு பாலிடிக்ஸ். அது இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்திலையும் இருக்குது அப்படிங்கிறது தான் இங்க செய்தி.
அங்கும் இங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை என்.
A.M. ராஜாவினுடைய மற்ற படங்கள் எதுவென்றால் விடிவெள்ளி அப்படிங்கிற ஒரு படம், அதுபோல ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஒரு படம். இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான மியூசிக் போட்ட ஒரு படம். அந்த படங்களை பற்றி எல்லாம் மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். அதற்கு முன்பு A.M. ராஜாவினுடைய வருத்தமான ஒரு செய்தி என்னவென்றால், அவருடைய மரணம் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு டைஜஸ்டபிள் மேட்டர் அல்லது. ஏனென்றால் அவர் ஒரு இசை கச்சேரிக்காக அவர் கன்னியாகுமரி செல்லும் பொழுது திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயினில் ஏறும் பொழுது ஒரு கால் இடறி விழுந்து அவர் இறந்து போனார் என்பதுதான் ஒரு வருத்தமான செய்தி. மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய இசை மாமேதை, யாருக்கும் பயப்படாதவர், எந்த காரணத்திற்காகவும் யாருக்கும் எதையும், அதாவது நல்ல விஷயங்களை விட்டுக் கொடுப்பாரே ஒழிய மற்றவர்களின் திமிருக்கு இவர் திமிராகத்தான் நடந்து கொள்வார் என்றெல்லாம் ஒரு நற்பெயர் எடுத்த A.M. ராஜாவின் வீடியோவை நீங்கள் கண்டு களித்தமைக்கு நன்றி. இதன் தொடர்ச்சி நம்ம அடுத்த டைம் கிடைக்கும். If the time permits me, surely I will continue the same video. Thank you. இது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.